நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஹலோ பிரியா. ம் சொல்லுடி, நல்லா இருக்கியா? ம் நான் நல்லா இருக்கேன்டி. நான் காலேஜ் வரமாட்டேன்டி, நான் ஊருக்கு வந்துட்டேன். ப்ராஜெக்ட் ஒர்க்கெலாம் நான் பண்ணலை, நீ பார்த்து பண்ணு, நான் வந்து அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன். ஆர்த்தி, இதில் எது உனக்கு செட் ஆகுதுன்னு பாரு, அதை நம்ம ட்ரை பண்ணலாம். சோனி, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுறியா? ஃப்ரெண்ட் கால் பண்ணிட்டா, பேசிட்டு வரேன். ம் சரி ஆர்த்தி, நீ பேசிட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன். Thanks Sony. ம் சரி ஆர்த்தி, பேசிட்டு வா. யாருடா, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க? வேறு யாரும் இல்லை பிரியா, என்னோட சிஸ்டர் தான், என்னோட சித்தி பொண்ணுங்க. நல்லா பேசுகிறாங்க எல்லாருமே. ஓகேடி, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா. ம் சரி பிரியா, எதா இருந்தாலும் கால் பண்ணு, ஓகேவா? ம் ஓகேடி, டேக் கேர், பாய். ம் ஓகேடி, பாய். என்ன ஆர்த்தி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரிசையாக கால் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு, ரொம்ப மிஸ் பண்ணுறியா? ஆமாம் சோனி, என்னதான் நம்ம ஊரில் இருக்கிறது ஹாப்பியாக இருந்தாலும் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். நான் வீட்டில் அம்மா அப்பாவோட இருந்ததோட ஃப்ரெண்ட்ஸோட தான் அதிகமாக இருந்திருக்கேன். அவங்களோட டைம் போகிறதே தெரியாது தெரியுமா? ஆமாம் ஆர்த்தி, நீ சொல்கிறது சரிதான். நானும் காலேஜ் போவேன், அங்கே ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது டைம் போகிறதே தெரியாது. ஆனால் அந்த வீட்டில் இருக்கும்போது டைமே போகாது தெரியுமா? அதுலேயும் என் ஃப்ரெண்ட்ஸ் சௌமியோட பேசிகிட்டு இருந்தோம்னா டைம் போகிறதே தெரியாது. லோட லோடன்னு பேசிக்கிட்டே இருப்பா. சரியான வாயாடி தெரியுமா? இங்கே தான் நான் அவங்க வீடு பக்கத்தில் இருக்குது. நைட் என் வீட்டுக்கு வருவா, அப்போது சொல்கிறேன் அவள் யாருன்னு. என்னது, உன் ஃப்ரெண்டு வீடு நம்ம ஊரில் தான் இருக்கா? ஆமாம் ஆர்த்தி, மொத்தம் எனக்கு 2 ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தி பேர் கார்த்திகா, ஒருத்தி பேர் சௌமி. சௌமி வீடு இந்த இங்கே தான் இருக்குது. இன்னும் 2 வீடு தள்ளி போனோம்னா சௌமி வீடு. கார்த்திகா வீடு அடுத்த தெருவில் இருக்குது. பரவாயில்ல, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்துலேயே இருக்காங்க. நீ போர் அடிச்சுன்னா அவங்க வீட்டுக்கு கூட போயிடலாம்ல? ஆமாம், உங்கள் சித்தி அப்படியே போக விட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. ஏன் ஆர்த்தி நீ வேறு, அம்மா எங்கேயுமே விடாது. அப்படியே போகணுன்னாலும் நான் சௌமி வீட்டுக்கு மட்டும்தான் போவேன். அங்கே மட்டும்தான் அம்மாவும் விடும். கார்த்திகா வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. கார்த்திகா வீடு ரொம்ப தூரம், பக்கத்து தெருவில், அதனால் போக விட மாட்டாங்க. சௌமியும் ரிலேட்டிவ், அதனால் விடுவாங்க. என்னது ரிலேட்டிவா? ஆமாம் ஆர்த்தி, சொந்தம் தான், வேறு யாரும் இல்லை, எங்கள் அப்பாவோட சொந்த அக்கா பொண்ணு தான். ஓ அப்படியா, சரி சரி. அப்போ சோனிங்கிறவ உன்னையோட சொந்த அத்தை பொண்ணு அதானே? ம் ஆமாம் ஆர்த்தி. இதில் எந்த ப்ளவுஸ் உனக்கு சரியாக இருக்குன்னு பாரு ஆர்த்தி, ட்ரை பண்ணலாம். என்ன சோனி, இத்தனை கலர் ப்ளவுஸ் வச்சிருக்க, அப்போ இது எல்லாத்துக்குமே தாவணி வச்சிருக்கியா நீ? ஆமாம் ஆர்த்தி, இது எல்லாத்துக்குமே தாவணி பாவாடை வச்சிருக்கேன். உனக்கு எது செட் ஆகுதுன்னு சொல்லு, அதை நம்ம போட்டு பார்க்கலாம். என்ன சோனி, எல்லா கலர்லையுமே ஒரு தாவணி பாவாடை வச்சிருப்ப போல இருக்கு. உனக்கு தாவணி பாவாடை போகிறதா ரொம்ப பிடிக்குமா? அட போ ஆர்த்தி, நீ வேற. நான் என்ன அதெல்லாம் போய் ஆசைப்பட்டா எடுத்துகிட்டு வந்தேன்? அம்மாவும் சித்தியும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோம்னா இது மாதிரி எடுத்தாந்து கொடுத்துருவாங்க. அது என்ன பண்ணுறது, அப்புறம் ப்ளவுஸ்லாம் தச்சு தானே ஆகணும்னு தச்சு வச்சிருக்கேன். என்ன சோனி சொல்கிறேன்? நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா ராணி சித்தியும் செல்வி சித்தியும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மாதிரி தெரியுது. ஆமாம் ஆர்த்தி, 2 பேரும் அப்படின்னு சொல்ல முடியாது. செல்விமா கூட நம்ம சொல்கிறத கேட்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா சொல்கிறதுக்கு மறுபேச்சே கிடையாது. எங்கள் அம்மா சொல்கிறத நம்ம கேட்கணும். அது இந்த ட்ரெஸ் தான் போடணும்னு சொன்னாலும் நம்ம இந்த ட்ரெஸ் தான் போடணும். அதை போடலைன்னா நீ எங்கேயுமே வர வேண்டாம்னு சொல்லிடும். நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா என்னால் நம்பவே முடியல. சித்தி ஒன்றும் பார்த்தா அவ்வளோ டெரராலாம் தெரியலையே, நல்லா எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டே தானே இருக்காங்க. அது உங்கள்கிட்ட மட்டும்தான். நீங்கள் லண்டன்லேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு இது மாதிரிலாம் சொன்னால் பிடிக்காது. அதோட நீங்கள் இது மாதிரிலாம் அதிகமாக ட்ரெஸ் பண்ண மாட்டீங்க. அதனால தான் உங்கள்கிட்ட எதுவும் சொல்லலை. ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. தாவணி பாவாடைனா தாவணி பாவாடை தான் போடணும், அதை தவிர வேறு எதுவுமே போடக்கூடாது. சரி விடு சோனி, அதனால என்ன, நம்ம தாவணி பாவாடை போட்டால் தான் அழகாக இருப்போம்னு நினைக்கிறாங்க. அதனால என்ன, போட்டுக்க.
இல்லை ஆர்த்தி, எனக்கெல்லாம் தாவணி பாவாடை கட்டுறதெல்லாம் செட் ஆகாது. வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா கட்டலாம், எப்போவுமேலாம் கட்ட முடியாது. ஏன் உனக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் அம்மா காலேஜ் ஆரம்பிக்கும் போதே நீ தினமும் தாவணி பாவாடை கட்டிட்டு போகணும்னு சொன்னிச்சு. அது எப்படி முடியும்? <laughs> என்னது டெய்லியும் தாவணி பாவாடையா? ம் சூப்பர் சூப்பர். என்ன டெய்லியும் ஒவ்வொன்று எடுத்து கொடுத்துட்டாங்களா உங்கள் அம்மா? விட்டால் எங்கள் அம்மா கண்டிப்பாக எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல வேளை தப்பிச்சுக்கிட்டேன். சௌமியும் கொஞ்சம் வந்து பேசினா, அதுக்கப்புறம் செல்விமாவும் கொஞ்சம் பேசினாங்க. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களாம் அதிகமாக சுடிதார்லாம் போடுங்க, தாவணி பாவாடையெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களாம் பேசினதுனால எங்கள் அம்மா எடுத்து கொடுக்கல. இல்லைன்னா கண்டிப்பாக என்னை தாவணி பாவாடை தான் போட்டு போக சொல்லியிருக்கோம். உன்னையெல்லாம் தாவணி கட்டு கட்டுன்னு சொல்கிறாங்க, நீங்கள்லாம் கட்ட மாட்டீங்க. ஆனால் எனக்குலாம் தாவணி கட்ட தான் ஆசை. ஆனால் அங்கே யாருமே கட்ட மாட்டாங்க. நம்ம மட்டும் கட்டினா டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்னு நான் கட்டுறதே இல்லை. நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா உனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நல்லா செட் ஆயிரும்னு நினைக்கிறேன். நீ இங்கேயே இருந்துரு ஆர்த்தி எங்கள் அம்மாவோட. சி போ சோனி, விளையாடாம. ஏ ஆர்த்தி, நான் உன்னை சும்மாலாம் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறேன். உன்னோட பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? நீ எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்க. எங்கள் சத்யா கூட என்கிட்ட இது மாதிரிலாம் பேச மாட்டா. ஆனால் நீ பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எங்களோட இங்கேயே இரு. அதுக்கு என்ன சோனி, இருந்துட்டா போச்சு. ஒரு வகையில் சொல்லப்போனால் நீ சொல்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. என் தங்கச்சி கூட என்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக இருக்க மாட்டா. ஆனால் நீ என்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் தங்கச்சியோட நல்லா பேசுகிற நீ என்னோட. என்ன ஆர்த்தி இப்படி பேசிகிட்டு இருக்கா? அப்போ நம்மளை விட சோனி அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ? ஏய் ஆர்த்தி, அப்போ நான் உனக்கு தங்கச்சி கிடையாதா? உன் தங்கச்சி மட்டும் தான் உனக்கு தங்கச்சியா? அதுக்கு இல்லை சோனி, நீ என் தங்கச்சி தான். இருந்தாலும் அவ கூட என்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக பேசுனது கிடையாது. நீ என்கிட்ட பேசுறியா, அதான் சொன்னேன். கீர்த்தி, நீ எப்படி வந்த? வா உள்ள வா. இல்லை ஆர்த்தி, இப்போ தான் வந்தேன். ஆமாம், ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை கீர்த்தி, ஆர்த்திக்கு தாவணி பாவாடை போடணும்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னான். அதனால தான் என் தாவணி பாவாடையெல்லாம் எடுத்து வந்து கொடுத்தேன். அதான் பார்த்துட்டு இருக்கா எதை போடலான்னு. ஓ அப்படியா, சரி சரி. என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி டல்லாக இருக்கா? அம்மா எதுவும் திட்டாங்களா என்ன? இல்லையே, அம்மா திட்டினாலும் இவ இப்படி இருக்க மாட்டாளே. அம்மாவை இவ தான் திட்டுவா. கீர்த்தி, என்னாச்சு ஒரு மாதிரி டல்லாக இருக்க, எதுவும் பிரச்சனையா? இல்லை ஆர்த்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உன் ஃபேஸ் எப்பவும் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதா? என்னாச்சு என்னன்னு சொல்லு. இல்லை ஆர்த்தி, உனக்கும் தெரியும்ல, நான் தான் அதிகமாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாதுல்ல. என் ஃப்ரெண்ட்ஸோட தானே அதிகமாக இருந்திருக்கேன். அதனால தான் ஆர்த்தி உன்னோட அதிகமாக நான் பேசுறதில்ல. சரிடி, அதுக்கு என்ன இப்போ? இல்லை, இப்போ நான் ரூமுக்குள்ளே வரும்போது கூட நீ சொல்லிட்டு இருந்தல நான் உன்னோட அதிகமாக பேசுறது இல்லைன்னு, அதனால தான் சொன்னேன். ஆர்த்தி, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு இவ ஃபீல் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். ஏ பைத்தியம், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா? லூஸ் மாதிரி யோசிச்சுட்டு இருப்ப போல இருக்கு. இல்லை ஆர்த்தி, நான் ரூம்குள்ள வரும்போது நீ அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். நானும் என் தங்கச்சி கூட அவ்வளோ க்ளோஸாக பேசுனது கிடையாது. நீ நல்லா க்ளோஸாக பேசுறேன்னு நான் சோனிட்டு சொல்லிட்டு இருந்தேன். நான் என்ன ஆர்த்தி பண்ணுறது, எனக்கு டைமே கிடைக்கல உன்னோட பேசுறதுக்கு அங்கெல்லாம். ஏ பைத்தியம், நீ ஏன் உன்னை நினச்சிட்டு லூஸ் மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? நான் என்ன சொன்னேன்? நானும் என் தங்கச்சி இவ்வளோ க்ளோஸாக பேசினதே கிடையாதுன்னு அதை தான் நான் சொன்னேன், வேறு எதுவும் சொல்லலையே. ஆனால் உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? நான் ஃபீல் பண்ணேன்னு சும்மா நீ போய் சொல்கிறேன். என்னை உனக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். நீ என்கிட்ட அதிகமாக அங்கே இருக்கும்போது பேசினதில்லை, நானும் வந்து உன்னிட்ட பேசினதில்லை. அதனால தான் என்னை உனக்கு பிடிக்கல. என்னை கொஞ்சம் பாரு, உன்னை என்னைக்காவது நான் அம்மாட்ட விட்டு கொடுத்து பேசியிருக்கேனா, இல்லை அப்பாட்ட விட்டு கொடுத்து பேசியிருக்கேனா? ரொம்ப வேண்டாம், உனக்கும் பார்வதிக்கும் சண்டை வரும். அப்போது நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன். ஆனால் அது உனக்கு புரியவே புரியாது. ஆனால் எனக்கு உன்னை எவ்வளோ ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அக்கா, என்னை உனக்கு உண்மையுமே ரொம்ப பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் நீ என்னை அக்கான்னு சொல்லி கூப்பிடும்போது எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? ஆனால் என்றைக்குமே நீ அதை அப்படி கூப்பிட்டதே கிடையாது. ஆர்த்தியும் தான் அதிகமாக கூப்பிட்டுருப்பேன். சாரிக்கா, இனிமேல் நான் உன்னை அக்கானே கூப்பிட்றேன். நான் உன்னை அக்கான்னு கூப்பிட சொல்லி சொல்லலை, எனக்கு நீ அது மாதிரி சொன்னால் பிடிக்கும் தான் சொல்கிறேன். நானும் அதுக்கு தான்க்கா சொல்கிறேன். இனிமேல் உன்னை நான் என்றைக்குமே அக்கான்னு மட்டும்தான் கூப்பிடுவேன்.
அடேங்கப்பா, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி பாசத்தில் என்னை இங்கே மறந்துடுவீங்க போல இருக்கே. மறுபடியும் ஃபஸ்ட்ல இருந்தா? பயப்படாத, நான்லாம் அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். வா போய் ட்ரெஸ் போட்டு பார்க்கலாம். அப்பாடா, கொஞ்ச நேரத்தில் நான் பயந்துட்டேன். நீயும் உங்களை மாதிரி கோச்சிக்கிட்டியா என்னமோன்னு. அதெல்லாம் நான் ஒன்றும் கோச்சிக்கல. இந்தா இதை முதல்ல போயிட்டு நீ போட்டு பாரு. சரி ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு தாவணி பாடு போட்டு வரேன். என்ன கீர்த்தி, உங்கள் அக்கா உனக்கிட்டேருந்து நான் பிரிச்சிருவேன்னு நினச்சியா? சே சே, அப்படியெல்லாம் இல்லை சோனி. கவலைப்படாத, அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். உங்கள் அக்காவை எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதே அளவுக்கு உன்னையும் பிடிச்சிருக்கு. நீயும் நல்லா தான் பேசுகிற.
மா மா சாப்பாடு செஞ்சுட்டியா என்ன? வயிற்று பசிக்குது.
பொழுது போய் எவ்வளோ நேரம் ஆச்சு? இந்த ராத்திரி நேரத்தில் எங்கே போயிட்டு வர? பொம்பளை பிள்ளைய வீட்டில் அடங்கி உடங்கி இருக்க மாட்டியாடி?
அம்மா நான் வேற எங்கேயும் போல இருந்தா அங்கே நான் அவந்தியா வீட்டில் தான் இருந்தேன்.
அவள் வீட்டுக்கு போவாத போவாதன்னு எத்தனை தடவை படித்து சொல்கிறது? அவள் ஆயக்காரி சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பா. பார்த்துக்க சொல்லிவிட்டேன்.
அம்மா சரிம்மா, இனிமேல் போக மாட்டேன். சாயந்தரம் வந்து சாப்பிடவே இல்லைம்மா, வயிற்று ரொம்ப பசிக்குது. என்னம்மா செஞ்சு வச்சிருக்க?
போ, முதல்ல கையை கழுவிட்டு வா. எங்கெங்கெல்லாம் ஆடிட்டு வர? ஆடிட்டு வந்துட்டு கையை கழுவாமலே சோத்த திங்கிறது. போ, முதல்ல போய் கையை கழுவிட்டு வா.
ம் சரிம்மா.
இன்னும் 2 வருஷத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி வந்துருச்சு. வீட்டில் சோறாகணும்னு பார்த்தா வீடு வீடாக போய் சோறாக்கி குழம்பு வச்சு விளாண்டுக்கிட்டு தெரியுது. என்னத்த சொல்ல.
அம்மா நான் கை கழுவிட்டு வந்துட்டேன், சீக்கிரம் சாப்பிட எடுத்துட்டு வாம்மா, ரொம்ப வயிற்று பசிக்குதுல்ல.
இருடி, சும்மா வாழ் வாழ்னு கத்தாம. இவ்வளோ நேரம் வீடு வீடா ஆட போனியா, அப்போ தெரியல இந்த வயிற்று பசி.
சரிம்மா சரிம்மா, கொண்டு வா கொண்டு வா, வயிற்று ரொம்ப பசிக்குதுல்ல, அவ அப்படியே பசி வயிற்று கிள்ளுது தெரியுமா?
இந்தா
கொண்டாங்கள் தாயே. ஐ புரோட்டாவா? அம்மா என்னம்மா புரோட்டா? எங்கம்மா போன? வெளியில எங்கேயும் போனியா?
நான் போகலடி, உங்கள் அப்பன் தான் போனார். பேங்குக்கு பணம் போட போனார். தேங்காய் வெட்டின காசுலாம் இருந்துச்சுல, அது வீட்லேயே என்னத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம்னு கொண்டு போய் போடலான்னு போனார். அதான் வரும்போது வாங்கிட்டு வந்தார். சரி அப்புறம் என்னத்தை சாப்பாடு செஞ்சோம்னு இதே வச்சுட்டேன் நைட்டுக்கும்.
1 2 3. என்ன 3 தான் இருக்கு? அம்மா என்னம்மா எப்போ பார்த்தாலும் நீ இப்படி தான் பண்ற? 3 3 எனக்கு பத்துமா? எனக்கு இது பத்தவே பத்தாதுமா. எப்படிம்மா எனக்கு 3 போதும்?
நாலு தாண்டி வச்சிருக்கேன், உள்ள ஒன்று இருக்கு பாரு.
ம் சரிம்மா சரிம்மா, 4 இருக்கு, நான் தான் சரியா பார்க்கல.
அதானே என்னைக்கு தான் உனக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. உனக்கு கண்ணாடி போட்டும் வேஸ்ட்டு தான். சரி குருமா இருக்கு, எடுத்துகிட்டு வரட்டா?
இல்லைம்மா எனக்கு தான் குருமா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, நான் வெறும் புரோட்டாவே சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு இது தின்னா தான் பிடிக்கும்.
வெறும் பரோட்டாவை திங்கிற மைதா மாவு காலையில் வெளியில் போக கஷ்டப்படுவேன், அதனால தான் சொல்லிட்டேன் கொஞ்சம் குழம்பு ஊத்தி தின்னு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா, போம்மா போய் தண்ணி கொண்டு வா, வயிற்று பசிக்குது, நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன்.
என்னைக்கு தாண்டி நான் சொல்கிறத நீ கேட்டிருக்க. சரி சரி விக்கிக்காம தின்னு, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
அம்மா பேசிக்கிட்டே நிற்காதம்மா, போம்மா போய் எடுத்துட்டு வாம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா சொன்னதை கேட்டிங்களா? மைதா மாவு அதாவது புரோட்டா சாப்பிட்டோம்னா நமக்கு மோஷன் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால பிள்ளைங்களுக்கெல்லாம் அதிகமாக கொடுக்காதீங்க சரியா? என்னைக்காவது ஒரு நாள் தான் எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு கிடைக்குது, அதையும் கெடுக்கிறதுக்கு யாராவது வந்துடுறாங்க. இந்த நேரத்தில் யார் வர்றது? நான்லாம் போய் கதவை திறக்க மாட்டேன், அம்மா வந்து திறக்கட்டும்.
பொழுது போச்சு, இந்நேரத்தில் யார் நம்ம வீட்டுக்கு வர்றது? பூமாரி அப்பாவும் தோட்டத்துக்கு போயிட்டாரு. நைட்டு தண்ணி கட்டிட்டு அங்கேயே தூங்குறேன்னு சொன்னாரு. யாரா இருக்கும்? இந்த அடி பூமாரி இங்கே தானே உட்காந்துருக்க, யாருன்னு பார்த்தா என்ன குறைஞ்சா போயிடுவ.
அம்மா ஏம்மா அப்படி பண்ணுற? இப்போதான் வந்து சாப்பிட உட்காந்தேன், அதுக்குள்ளேயும் கதவை திற யாருன்னு வந்திருக்கா பாரு அப்படின்னு. போம்மா சும்மா தானே நிற்கிறேன், போய் யாருன்னு பாரு.
எதுக்குடி, எதுக்கு இப்படி கத்துற? பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்க மாட்டியா? எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க? வாயை மூடு, வாய்க்கு நான் டம்ளர் வச்சு அமைக்க முடியும் பார்த்துக்க.
நான்லாம் உனக்கு அதை திறக்க மாட்டேன், நீ போய் யாருன்னு பாரு போ.
அதானே சுப்பம் பெற்று விட்டது சுப்பன் மாதிரி இருக்காம வேற யார் மாதிரி இருக்கும்?
ஏம்மா அப்பா மாதிரி தானே இருக்கேன், அப்பா மாதிரி இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
இப்படியெல்லாம் பேசும்போது தான் அப்படியே வாயிலே மிதிக்கணும் போல தோணுது. படிக்கிறதுல ஒன்று காணும், வாய் மட்டும் நல்லா பேசு. எல்லாத்துக்கும் காரணம் அவங்க ரெண்டு பேரும் தான். அவங்க கொடுக்குற செல்லத்துல தான் இப்படி நீ ஆடிக்கிட்டு இருக்க. அவங்க வரட்டும், கை காலை முறிச்சு வீட்டில் போட சொல்கிறேன்.
யாரு எங்கள் அண்ணனுங்கள்ட்ட சொல்ல போறியா? சரி சரி சொல்லு சொல்லு, முதல்ல போய் கதவு தர யாருன்னு போய் பாரு.
யார் வந்திருக்கான்னு பார்த்துட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன்.
போம்மா, போயிட்டு முதல்ல யார் வந்திருக்கான்னு பாரு.
அம்மா எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா?
என்ன நம்ம சக்தி என்ன கூட மாதிரி இருக்கு?
என்னம்மா நான் பாட்டுக்கு பேசியிருக்கேன், அப்படி செல்லமா நிக்கிறேன். என்னம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
சக்தி, நான் பார்க்கறது நெசமா இல்லை கனவா? எனக்கு ஒன்றும் புரியலையே. உண்மையுமே நீ வந்துட்டியா?
ஏம்மா இவ்வளவு பெரிய உருவமா வந்து நிக்கிறேன், கனவானசமான்னு கேட்டுட்டு இருக்க. உண்மையுமே நான் வந்துட்டேம்மா.
ஏயா சக்தி, நான் பெத்த மயனே வந்துட்டியா? எப்படா உன்னை பார்ப்போம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்டா. இப்போதான் அம்மாவை பார்க்கணும்னு தோணுச்சா? எத்தனை தடவை நான் ஃபோன் பண்ணியிருப்பேன், ஊருக்கு வாயா ஊருக்கு வாயான்னு. ஒரு நாள் கூட வந்து உன் மூஞ்ச காட்ட மாட்டேன்ட்டியே.
அம்மா ஏம்மா இப்படி அழுதுட்டு இருக்க? அதான் நான் வந்துட்டேன்ல, அழுகாதம்மா.
என் கவலையெல்லாம் நான் சொன்னா உனக்கு புரியாதியா? முத்து முத்தா 3 பிள்ளைகளையும் பெற்றுட்டு 3 பிள்ளைகளையும் ஒரே இடத்துல வச்சு பார்க்க முடியாமல் நான் படுற அவஸ்தை எனக்கு மட்டும்தான் தெரியும். எப்படா உன்னை பார்ப்போம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
ஏம்மா இப்ப அழுகுற? ஊர்ல இருக்கும்போது தான் நான் வரல வரலன்னு சொல்லி அழுதேன். இப்ப நான் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா அழுதுட்டு இருக்கேன். ஏம்மா இப்படி பண்றேன்? நான் வேணா மறுபடியும் ஊருக்கு போயிட்டா?
ஐயோ சக்தி, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதயா. உன்னை பார்க்க முடியலன்னா ஊரில் இருக்கும் போதெல்லாம் நான் அழுதேன். இப்போ உன்னை பார்த்துட்டல, அந்த சந்தோஷத்துல தான் இந்த கண்ணி தண்ணி வருது.
அதான் இப்ப நான் வந்துட்டேன்லம்மா, ஏம்மா இன்னும் அழுதுட்டு இருக்கா? அழாதம்மா, அழுகிறது நிறுத்துமா முதல்ல.
சரியா, நான் அழுவலை.
அண்ணே.
ஓய் குட்டி, எவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்துட்ட, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேனே, நீ எப்படி இருக்க? ஆமா நாளைக்கு தானே வரேன்னு சொன்னேன், இன்னைக்கே வந்துட்ட.
சும்மா ஒரு சின்னதா சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு.
உண்மையுமே நீ வந்ததே எங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் தானே.
என்ன பூ மாதிரி சொல்ற, அவ்வளவுக்கா என்னை மிஸ் பண்ற?
ஆமாண்ணே, நீயும் இல்லாம சின்னனும் இல்லாம எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? எல்லார் வீட்லயும் அண்ணன் தங்கச்சிங்க அக்கா தம்பிங்க எல்லாரும் ஹாப்பியா இருக்கும்போது நான் மட்டும் வீட்டுல இருக்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குண்ணே. அண்ணே இனிமே நீ ஊருக்கெல்லாம் போவாதே, இங்கேயே எங்களோடய இருந்தேன். அண்ணே பாவனே, அம்மா சாப்பிடும் போதெல்லாம் உன்னையும் சின்னதையும் நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருக்குண்ணே. நீ எங்கேயும் போவாதண்ணே, இங்கேயே இருந்தேன்.
சரி குட்டி அழாத, இனிமே உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், உன்னோட இங்கேயே இருக்கேன் சரியா?
என்னென்ன சொல்ற, உண்மையாவா? ப்ராமிஸா இனிமே என்னை விட்டு போக மாட்டேன்ல எங்கேயும்?
உன் மேல ப்ராமிஸா இனிமே உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஓகேவா?
சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். இருண்ணே, நான் போய் கை கழுவிட்டு வந்துடுறேன். சாப்பிட்டுட்டு இருந்தேனா நீ வந்தாக்கா கை கழுவாம கூட உன்னை வந்து ஹக் பண்ணிட்டேன்.
பரவாயில்ல குட்டி, போ போய் சாப்பிடு.
இல்லைண்ணே, இப்போ எனக்கு எதுவும் வேண்டாம். உன்னை பார்த்து சந்தோஷத்துல நான் சாப்பிட்டாலும் எனக்கு இறங்கவே இறங்காது. நான் போய் கை கழுவிட்டு வந்துடுறேன், இரு.
ஏயா ஏயா தங்கச்சிக்கிட்ட போய் சொன்னேன்? அவளுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா ஏங்கி போயிட மாட்டாளா?
நான் என்னம்மா போய் சொன்னேன்?
இல்லை, இனிமே ஊருக்கே போக மாட்டேன், உன் கூடவே இருப்பேன்னு சொன்னல. அவ பாவையா ஏங்கி போயிடுவாயா.
அம்மா நான் தங்கச்சிக்காலாம் ஒன்றும் போய் சொல்லல, உண்மையுமே நான் இங்கே தான் இருக்க போறேன். நான் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கும் போது கிடைக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வீட்டுல உள்ள எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். நம்ம தோட்டத்து வேலை, நம்ம வயல் வேலை, எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன் சரியா?
என்னையா சொல்கிற? உண்மையாக தான் சொல்கிறியா? அப்போ மறுபடியும் நீ ஊருக்கெல்லாம் போக மாட்டியா?
இல்லம்மா, உண்மையதான் சொல்றேன். தம்பி வேணா வெளியில போட்டேன். இனிமே நான் உங்க கூடயே இருக்கேன் உங்களுக்கு துணையா.
போதும் சக்தி, எனக்கு இது போதும். இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. நான் தினம் தினம் சந்தோஷமா இருப்பேன். சரி வா சாப்பிடலாம்.
இல்லம்மா, இப்ப வேணாம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் சாப்பிடுறேன்.
சரி நீ போய் குளிச்சுட்டு வா. உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி நான் செஞ்சு வைக்கிறேன்.
அம்மா, எனக்குன்னு ஒண்ணு புதுசாலாம் செய்ய வேண்டாம். ஆமா, பழைய சோறு இருக்கா வீட்டுல?
ஏயா பழைய சோறு இந்த ராத்திரி நேரத்தில்?
அம்மா, பழைய சோறு வீட்டுல இருக்கா இல்லையா, அதை மட்டும் சொல்லு.
இருக்கியா? நேற்று வடிச்ச சோறு அப்படியே இருந்து அதில் தண்ணி ஊற்றி வச்சு பழைய சோறு இருக்குது. உங்கள் அப்பா மட்டும்தான் மதியம் சாப்பிட்டாரு, மற்ற சோறுலாம் அப்படியே தான் இருக்குது.
அப்புறம் என்னம்மா, அதான் பழைய சோறு இருக்குங்கிறீங்களா, எனக்கு அது போதும். எனக்கு கருவாடு மட்டும் வறுத்தாங்க. அங்க இருக்கும்போது அதுக்கு ஆசையா இருந்துச்சுமா, பழைய சோறுக்கு கருவாடு தொட்டு சாப்பிடணும்னு. எங்க அங்கெல்லாம் கிடைக்காது இல்ல, ஊருக்கு வந்தாக்களே இதை தான் சாப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு கருவாடு மட்டும் வறுத்தாங்கம்மா.
அதுக்கு என்னையா, அது செய்ய எவ்வளோ நேரம் ஆக போகுது? நீ போய் குளிச்சுட்டு வா, நான் செஞ்சு தரேன்.
ம் சரிம்மா.
என்னையா அங்கே பார்க்குற?
இல்லம்மா, கை கழுத்து வரேன்னு போனா குட்டியே ஆளே காணோம், அதான் அவளை பார்த்துட்டு இருக்கேன்.
அவ இந்நேரம் ஊருக்கே நீ வந்ததை சொல்லிட்டு வர போயிருப்பாயா. வருவா வருவா, நீ போய் குளிச்சுட்டு வா.
என்னம்மா சொல்றீங்க, இந்த நைட் நேரத்துலயா?
அவளுக்கு ராத்திரின்னு இல்லை பகலுன்னு இல்லை, அவள் பாட்டும் சுற்றி தெரியவா. அவள் நினைக்கிற நேரத்தில் எல்லார் வீட்லையும் பூந்து வந்துடுறா. அவளை விடியா, அவள் வந்துடுவா. நீ போய் குளிச்சுட்டு வா போ.
ம் சரிம்மா. தம்பிக்கு ஃபோன் பண்ணியா, அவன் எப்போ வரேன்னு சொன்னா?
நீ வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாயா ஃபோன் பண்ணி பேசிட்டு வச்சேன். இந்த மாதிரி நாளைக்கு காலையில் வந்துடுவேம்மா அப்படின்னு சொன்னான். எப்போ வரான்னு தெரியல, நாளைக்கு தான் தெரியும்.
சரிம்மா, வரட்டும் வரட்டும், நானே போய் அவனை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரியா. என்ன கீர்த்தி சொல்கிறேன்? அப்போ ஊருக்கு வரதுக்கு முன்னாடி உங்கள் அம்மா பாட்டெல்லாம் சண்டை போட்டு தான் வந்திருக்கிற. ஆமாம் சோனி, ஃபஸ்ட்டு சண்டை போட்டேன். அதுக்கப்புறம் ஆர்த்தி எல்லாம் எடுத்து சொன்னேன். அதுக்கப்புறம் எல்லாம் பேசி முடிவு பண்ணிட்டு காலேஜில் ஒரு மாதம் லீவ் சொல்லிட்டு வந்திருக்கேன். 1 மந்த் இங்கே தான். என்னது ஒரு மாதம் லீவ் போட்டு வந்தீங்களா? அவ்வளோ நாள் லீவ் கொடுப்பாங்களா? நானும் ஆர்த்தியும் அதிகமாக லீவ் போட்டதெல்லாம் கிடையாது. எப்போவுமே காலேஜ் போயிடுவோம், அதிகமாக லீவ் போட மாட்டோம். இங்கே வரதுக்காக தான் இவ்வளோ நாள் லீவ் போட்டு வந்திருக்கோம். கொடுப்பாங்க, நம்ம அதிகமாக லீவ் போடாமல் இருந்தோம்னா லீவ்லாம் கொடுப்பாங்க. அப்படியா? சரி சரி. ஆனால் இங்கெல்லாம் லீவ் கேட்டாலும் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. ஒன் டே லீவ் போட்டாலுமே அதுக்கு ஃபைன் போடுவாங்க. நினச்சி பாரு, ஒரு மாதம் லீவ் போட்டால் அதுக்கு ஃபைன் போட்டால் எவ்வளவு வரும்? ஓ, லீவ் போட்டு பெனால்ட்டி எல்லாம் போடுவாங்களா? ஆமாம் கீர்த்தி, பெனால்ட்டி போடுவாங்க. அதுக்கு பயந்து நாங்கள் காலேஜ் போகாமல் இருக்க மாட்டோம். எந்த ஹோம்ஒர்க் பண்ணால் என்ன பெனால்ட்டி என்ன, கண்டிப்பாக காலேஜ் போயிடுவோம். என்ன சோனி, எங்கள் அக்கா ஆஃப் சாரி கட்டுறேன்னு உள்ளே போனால் இன்னும் ஆளே காணும். தெரியலையே கீர்த்தி, உங்கள் அக்காவுக்கு ஆஃப் சாரி கட்ட தெரியுமா தெரியாதா? அவ பாட்டுக்கு நான் கட்டிட்டு வரேன்னு போனால் இன்னும் ஆளை காணோம். அதெல்லாம் எனக்கு தான் தெரியாது. அவள் சாரியே சூப்பராக கட்டுவா, ஆஃப் சாரியை கட்ட தெரியாத அவளுக்கு. அப்போ இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கா? கூப்பிட்டு பாரு உங்க அக்காவை. ஏ, இதுல என்ன இருக்கு, நீயே கூப்பிடு எங்க அக்காவை. ஆர்த்தி, உனக்கு ஆஃப் சாரி கட்ட தெரியுமா என்ன சொல்லு, நான் வந்து கட்டி விடுறேன். இல்லை சோனி, அதெல்லாம் நான் கட்டிட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துட்டேன். சோனி, கீர்த்தி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அக்கா, பார்க்க செம்மையா இருக்க, அழகா இருக்க தெரியுமா? என்ன கீர்த்தி சொல்ற, உண்மையாவா? அழகா இருக்கேனா? ஏய் சோனி, நீ சொல்லு, உண்மையுமே நான் நல்லா இருக்கேனா? ஆமா ஆர்த்தி, கீர்த்தி சொன்ன மாதிரி செம்ம அழகா இருக்க. எங்க ஊர் பொண்ணு மாதிரியே இருக்க தெரியுமா? அப்படியே தாவணியில எங்களை விட அழகா இருக்கடி தாவணி பாவாடையில.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.